நான் வாசலில் எனது இருசக்கர வாகனத்தை துடைத்து கொண்டிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் மூத்த மகன் விக்னேஷ் பட்டப்படிப்பு 2ஆம் ஆண்டு படிப்பவன் எனக்கு உதவியாக இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர் வீட்டு வாசலில் இளைஞன் வெள்ளையும் சல்லையுமாக கிளம்பி அலுவலகத்திற்கு புறப்பட தயாராக வந்து புது தன் ஹீரோ ஹோண்டாவை எடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்னாளிலேயே வழி அனுப்ப அவன் இளம் மனைவி சுந்தரி கையில் 6 மாத குழந்தையுடன் வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். முதலில் இவர்கள் பேர், ஊர் எனக்கு தெரியாது. 2 மாதங்களுக்கு முன்பு எதிர் வீட்டுக்கு இவர்கள் குடி வந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் குடியமர்ந்த 2 நாட்கள் கழித்து விக்னேஷ் அப்பா அழைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன ஏறிட்டேன். எதிர் வீட்டில் குடி வந்திருக்கிறவங்களை உங்களுக்கு தெரியுமா கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். தெரியாது சொன்னேன். இல்லை, பொண்ணு பேரு சுந்தரிப்பா, 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு முடிக்கிற வரைக்கும் என்னோடு படித்தவள், வகுப்பு தோழி சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் இது எனக்கு வியப்பு திகைப்பாய் இருந்தது. வழிய வந்து இந்த அறிமுகம் எதற்கு என்ற கேள்வியும் உள்ளெழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுடன் விக்னேஷ் பேசிக் கொண்டிருந்தால் தன்னை தவறாக நினைக்க கூடாதென்பதற்காக முன்ஜாக்கிரதை நடவடிக்கையாக இந்த அறிமுகமா குழம்பினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல பொன்பா, விக்னேஷ் மறுபடியும் என்னிடம் வழிய சொல்லி சான்றிதழ் கொடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்துடன் அந்த குடும்பத்தை பற்றிய பேச்சு எங்களுக்குள் முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து நானும் அந்த குடும்பத்தை பற்றி அவ்வளவாய் அக்கறை காட்டவில்லை. பழக்கமில்லாததால் எதிர் வீட்டிலும் பேச்சு தொடர்பில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் அப்படி பழகாததற்கு காரணம் தன் வகுப்பு தோழனுக்கு முன்பு கை குழந்தையுடன் எதிரில் நிற்க வெட்கமாய் இருக்கலாம். இல்லை, விக்னேஷுடன் பேசி பழகினால் குடும்பத்தில் அனாவசிய புகைச்சல் வரும் என்பதை தவிர்ப்பதற்காக இப்படி பாராமுகமாய் இருக்கிறாள். எப்படியோ அடுத்தவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் தானும் தொல்லையில் அகப்படாமல் இருப்பவள் நல்ல பெண் என்று மனதிற்கு பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது சுந்தரி, நான் போய் வரேன் என்று மனைவியிடம் சொல்லிக்கொண்டு புறப்பட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்துக்குட்டி, அப்பாவுக்கு டாட்டா சொல்லு. அவள் குழந்தையின் கையை பிடித்து ஆட்டி கணவனுக்கு டாட்டா சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கணவன் தலை மறைந்தது. குழந்தையுடன் வீட்டினுள் சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்குள் பளீரென்று மனதுக்குள் மின்னல் அடித்தது. பின்பு விக்னேஷ் அழைத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் செய்த வேலையை நிறுத்திவிட்டு என்னப்பா பார்த்தான். சுந்தரி உன் வகுப்பு தோழிதானே என்று மீண்டும் அவனிடம் விசாரித்தேன். ஆமாப்பா என்று அவனிடமிருந்து பதிலும் வந்தது. 20 வயசுல அவள் ஒரு கணவனுக்கு மனைவி, ஒரு குடும்பத்துக்கு தலைவி, இதையும் மீறி ஒரு குழந்தைக்கும் தாய். நிறுத்தினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த திடீர் விளக்கத்தை கேட்டு விக்னேஷ் என்னை புரியாமல் பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். உன் வயசுக்காரியான அவள் வாழ்க்கையை தொடங்கி வாழ ஆரம்பித்து விட்டாள். நீ இன்னும் படிக்கும் மாணவனாயிருக்க. நடப்பை சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மை உரைக்க அவன் முகத்தில் திகைப்பு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாப்பா ஆச்சரியமாக சொன்னான். ஆமோதித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். நீயே வாழ்க்கையை தொடங்க படிப்பு முடிக்கணும், அடுத்து வேலை கிடைக்கணும், உன் சம்பாத்தியத்தை நம்பி ஒருத்தன் உனக்கு பெண் கொடுக்கணும், அப்புறம் வாழ்க்கை நீண்ட இடைவெளி இல்லை என்று சொல்லி முடித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாப்பா, அவள் இதற்கும் அவன் இதற்கும் தலையாட்டினான். பெண்கள் பொதுவாக 18-20 வயசுக்கெல்லாம் வாழ்க்கையை ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண் தொடங்க 27 வயசுக்கு மேலே ஆகுது. அப்படி 7-8 வயசு முன்னாடி தொடங்கினாலும் பெண் கணவன் குழந்தைன்னு சின்ன வட்டத்துக்குள்ளேயே அடங்கி போகிறாள். பெண்ணை விட தாமதமாக வாழ்க்கையை தொடங்கும் ஆண் அம்மா அப்பா என்கிற பெத்தவங்களையும் தாங்கும் கூடுதல் பொறுப்பையும் ஏற்றுக்கிறான். அதோடு மட்டுமல்லாமல் தம்பி தங்கைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வேற செய்கிறான். ஆக ஆணுக்கு வாழ்க்கையை தொடங்கியும் சுமை கூடுதலாக பொறுப்புகள். நிறுத்தினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். விக்னேஷ் நான் சொன்ன எல்லா உண்மைகளையும் மனதில் பட மௌனமாக இருந்தான். நான் எடுத்து காட்டியதால் அவன் முகத்தில் தன் சுமையும் பொறுப்புகளும் புரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னங்க, என் மனைவி உள்ளே இருந்து குரல் கொடுத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன என்று சொல்லிவிட்டு உள்ளே போனேன். கொஞ்சம் உள்ள வாங்க என்று அவளிடமிருந்து பதிலும் வந்தது. நான் எழுந்து உள்ளே சென்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அருகில் சென்றதும், புள்ளைகிட்ட என்ன பேச்சு பேசணும் என்கிற புத்தியே உங்களுக்கு கிடையாது. திடீரென்று முகத்தை கடுமையாக வைத்து கொண்டு குற்றம் சாட்டினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன அதிர்ச்சியாய் பார்த்தேன். பின்ன படிக்கிற புள்ளக்கிட்ட உன் வயசுக்காரி கையில் குழந்தையோட இருக்க, உனக்கு இப்போ கிடையாதுன்னா சொல்றது சாடினாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் சொல்றதுல என்ன தப்பு என்று மீண்டும் அவளிடம் கேள்வியும் எழுப்பினாள். மூஞ்சி என்று மனைவி அவனிடம் பதிலடி கொடுத்தாள். சொன்னா அவனும் வயசுக்கு வந்த புள்ள, அவனுக்கும் வாழ்க்கைனா என்ன, அதன் கஷ்ட நஷ்டமெல்லாம் தெரியும். அதான் சொல்லி கொடுத்தீங்களோ என்று சொன்னாள். ஆமா என்று பேச தொடங்கி, வயசு பையன் காதல் கத்திரிக்கான்னு பொண்ணுங்க பின்னால அலையிறதா கேள்விப்பட்டேன். இவனை எப்படி கண்டிக்கிறதுன்னு நெடுநாளா மனசுக்குள்ள ஒரு ஓட்டம், உள்ளுக்குள்ள உறுத்தல். இன்னைக்கு அவன் வகுப்பு தோழி வழியாக இந்த வாய்ப்பு கிடைச்சது. அதான் உனக்கு காதல் கத்திரிக்காய் கல்யாண வயசு எல்லாம் இப்போ இல்லை, நீ படிப்பை முடிக்கணும், வேலை தேடணும், கிடைக்கணும், அடுத்து கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சு மனைவி மக்கள் தன் குடும்பம்னு சின்ன வட்டமில்லாமல் அம்மா அப்பா தம்பி தங்கைகளை எல்லாம் காப்பாத்துற பொறுப்புகள் இருக்குன்னு சொன்னேன். பையன் ஆடிட்டான், நிறுத்தினேன் என்று தான் சொல்ல வேண்டும். மனைவி மௌனமாக நின்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். சொன்னா வயசு கோளாறுனால பையன்கள் அப்படி இப்படி தவறாதான் செய்வாங்க. பெத்தவங்க பிறந்தவங்க தான் பொறுப்பாக கண்டுபிடிச்சு திருத்தணும். அதை தான் நான் செஞ்சேன், நிறுத்தினேன் என்று தான் சொல்ல வேண்டும். மனைவிக்கு புரிந்தது. வெளியில் விக்னேஷ் மரம் போல் நின்றான் என்றால் என்றான்.